சாவகச்சேரி வைத்தியசாலையின் பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் ராஜீவ் தொடர்ந்தும் பணியாற்றுவதோடு வைத்தியசாலையின் செயற்பாடுகள் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றைய தினம் வைத்தியர் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு சென்று நீண்ட நேர கலந்துரையாடலின் பின்னர் மீண்டும் வெளியேறியிருந்தார். முன்னதாக சாவகச்சேரி வைத்தியசாலையில் பதில் அத்தியட்சகராக கடந்த மாதம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் தான் பதவியேற்ற பின்னர் வைத்தியசாலையில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகள் குறித்து வெளிப்படுத்தியிருந்தார். இதனால் அவ்வைத்தியசாலையில் பணியாற்றிய ஏனைய வைத்தியர்கள் அவருக்கு எதிராக போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது. இதனால் அவருக்கு ஆதரவாக மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த ஏழாம் திகதி இரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் மறுநாள் எட்டாம் திகதி அதிகளவிலான மக்களின் பங்கேற்புடன் நண்பகல் வரையில் நீடித்திருந்தது. நீண்ட இழுபறியின் பின்னர் நண்பகலுடன் வைத்தியசாலையில் இருந்து வெளியேறி சென்ற வைத்தியர் அர்ச்சுனா விடுமுறையில் தான் செல்வதாகவும் மீண்டும் வருவேன் எனவும் கூறிச் சென்றார். இதனையடுத்து கடந்த ஒன்பதாம் திகதி வடமாகாண சுகாதார திணைக்களத்தால் வைத்தியர் கே ரஜீவ் புதிய பதில் அத்தியட்சகராக நியமிக்கப்பட்டு பொறுப்பேற்றிருந்தார். இந்நிலையில் விடுமுறையில் சென்ற வைத்தியர் அர்ச்சுனா விடுமுறை நிறைவடைந்து மீண்டும் பதில் அத்தியட்சகர் காரியாலயத்திற்கு இன்று காலை சென்றதால் வைத்தியசாலையில் பரபரப்பான சூழல் காணப்பட்டதோடு பாதுகாப்புக்காக போலீசார் வைத்தியசாலை வளாகத்தில் குவிக்கப்பட்டிருந்தனர். மேலும் சாவகச்சேரி வைத்தியசாலையில் அத்துமீறி காணொலி எடுக்க முற்பட்ட ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.